உங்களுக்கே தெரியும், பெண் கவுன்சிலர் வந்து நாங்க இருக்கிற இடத்துல எங்களை தாக்க முயற்சி பண்ணி வந்து பண்றாங்களா, இல்ல நான் அவங்களுடைய இடத்துக்கு போய் தாக்கிறதுக்கு முயற்சி பண்றேனா? வாக்குவாதம் அவங்க ஏன் அந்த சீட்ல இருந்து எங்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணணும்? நான் கேட்கறது மேயர் கேட்கறேன், கவுன்சி கமிஷனரை கேட்கறேன், ஏன் இப்படி டெண்டர் விடுறீங்கன்னு சொல்லி நான் கமிஷனர் கேட்கறேன், மேயர் கேட்கறேன்.
நேரம் கேட்குறோம், நேரம் கேட்குறோம்.
எனக்கு உரிய பதில் கொடுக்க வேண்டியது அவங்க. அவங்கள விட்டு எனக்கு பின்வரிசையில் இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலர் வந்து என்னிடத்துல தகராறுக்கு ஏற்படுத்தி என்னிட்ட என்னைய அடிக்க முயற்சி பண்றாங்கிறது தான் பிரச்சனையே. ஏங்க அவங்க என்னை அடிக்க வரும்போது நான் தடுத்தாங்க ஆகணும்.
இல்ல இல்ல இந்த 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 வீடியோவை பாருங்க.
நீங்க வீடியோ ஆதாரத்தை பாருங்க. என்னிடம் தகராறு செய்த அந்த கவுன்சிலர்கள் வார்டு சம்பந்தமான எந்த கோரிக்கையும் நான் எதிர்த்து பேசல. நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு இந்த மாதிரியான கவுன்சிலர்களுடைய முப்பத்தி நாலு இந்த கவுன்சிலருடைய வார்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான் தலையிட்டு எதுவும் பேசல. ஜென்ரலாக மாநகராட்சியில் நடைபெறுகின்ற முறைகேடுகளை கண்டிக்கின்ற வகையில் இது எதற்காக இந்த டெண்டரை இப்படி எல் ஒன்னுக்கு கொடுக்காம எல் டூக்கு கொடுக்குறீங்க அப்படின்றது ஜென்ரல் சப்ஜெக்ட். இந்த ஜென்ரல் சப்ஜெக்ட்டுக்கு அவங்க வந்து என் நான் என்னுடைய இருக்கைக்கு வந்து என்னைய தாக்க முயற்சி பண்ணுறது என் நியாயம். அதற்கான விஷுவல் எல்லாம் உங்கள் பத்திரிகையாளரிடமே இருக்குது. நான் தாக்கியிருக்கிறேனாங்கிறது நீங்களே பாருங்க. அவங்க நாடகம் ஆடலாம், அது உண்மை இல்லை. உண்மை என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். பத்திரிகையாளர் இங்கே இருந்தால் விஷுவல் பூரா எடுத்தீங்க, எடுத்து பாருங்க.
பாருங்க, யார் அந்த சாரியே காப்பாத்துறவங்க அவங்க.
சரி, நாங்கள் அவ்வளோதான்.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்கிறதுக்கு உள்ளிருப்பு போராட்டம்.
உள்ளிருப்பு போறோம்.
அவங்க மேலே கேஸ் போடணும், அவங்க மேலே கேஸ் போடணும், அவ்வளோதான். அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்.
போடணும், சஸ்பெண்ட் பண்ணணும்.
ஏன்னா ஏன்னா இங்கே வந்து ஜனநாயகம் வந்து இருக்கணுமா வேண்டாமா? தொடர்ந்து மாமன்றத்துக்கு எப்படி வர்றதுனாங்க? எப்படி எங்களுக்கும் பெண் கவுன்சிலர் இருக்காங்க, அவங்க எப்படி வருவாங்க அடுத்தது? அதனால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த நியாயம் நியாயமாக இருக்கணும், அவ்வளோதான்.
அடித்தவங்க மேலே இல்லை, அடித்தவங்களை கைது பண்ணணும். மன்றத்தில் உள்ள பூந்து தாக்கின கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து கைது பண்ணணும்.
அவங்க அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு எங்கள் மட்டும் போய் படுத்துக்கிட்டோம், தப்பு இல்லை.
அவங்கள ச உரிய நடவடிக்கை எடுத்து மன்றத்து கூட்டத்திலிருந்து அவங்கள கலந்து கொள்ள விடாமல் தடுக்கணும்.
எல்லாத்துக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, எல்லாரும் செல்லில் வச்சுருக்காங்க. அதை போட்டு பாருங்கள். பார்த்த பின்னாடி சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
உள்ள உள்ளதான் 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 இருக்கிறோம்.
ஏன் நாங்கள் சொல்கிறது ரைட்டா, சரி அவங்க சொல்கிறது சரியான்னு சொல்லுங்கள்.
பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். எம்எல்ஏ.
இங்கே நடைபெற்ற ஒரு டெண்டர், ஒரு இர டியூரிஃப்லையும் எதுலைப்பா டியூரிஃபில் வந்து டியூரிஃப் டியூரிஃப்லையும் S S I S F C Special fund இது ரெண்டுலையும் சேர்த்து ஒரு இருபத்தி மூணு கோடி ரூபா சுமாருக்கு டெண்டர் நடக்குது.
S S I special fund.
பன்னெண்டு பன்னெண்டு டெண்டருங்கள் நடக்குது. இந்த பன்னெண்டு டெண்டரும் ஒருத்தர் எல் ஒன் போட்டுறாரு. எல் ஒன் போட்டவருக்கு கொடுக்காம அவர் அப்படியே நிறுத்திட்டு எல் டூ போட்டவருக்கு அதை வந்து கா நிறுத்தி வச்சுட்டு எல் டூ போட்ட ஒரு ஆளுக்கு வந்து அந்த டெண்டர் அலா அலாட் பண்ணுறது சட்டப்பூர்வமாக தப்பு.
இதை எங்கள் எதிர்கட்சி தலைவர் இங்கே கேள்வியாக கேட்குறாரு. அவருக்கு கேட்கறதுக்கு நூறு சதவீதம் இல்லை, இரநூறு கண்டிப்பாக உரிமை இருக்குது. அதுக்கு தான் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சிங்கிறது அதுக்கு தான். ஆனால் அதே அதை அதை அவர் கேட்கறதுக்கு தெளிவாக பதில் சொல்லாமல், உரிய முறையில் பதில் சொல்லாமல் ஒரு கவுன்சிலர் விட்டு, அது லேடி கவுன்சிலர் விட்டு அடிக்கிறதுங்கிறது, அது எதிர்கட்சி தலைவர் கன்னத்தில் அடிக்கிறது அடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய அராஜகம். இதுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் அதுக்கும் அதை தூண்டி விட்ட அந்த நாற்பத்தி ஈசன் இளங்கோ கவுன்சிலருக்கும் இந்த பச்சியம்மா கவுன்சிலருக்கும் இந்த நாற்பத்தி அஞ்சாவது டிவிஷன் கவுன்சிலர் சுகாசினிக்கும் சுகாசினி மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
ஈசன் பச்சியம்மா.
அது வரைக்கும் எங்கள் உள்ளிருப்பு போராட்டம் தொடரும். இது ஜனநாயகத்துக்கு ரொம்ப மோசமானது. எவ்வளோ பெரிய ஆபத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கிறதுக்கு உதாரணம், ஒரு மாமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாரு, அவர் கேட்குற கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அதுக்காக அவரை பிடிச்சி அடிக்கிறது. நாங்களும் எத்தனையோ தடவை இங்கே இதே மன்றத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருக்கோம், அவங்க நடத்தியிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு.
நீங்கள் தான் மொதல் அடித்த மாதிரி அவங்க குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
சொல்லுவாங்க, வீடியோ ஆதாரம் இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குது, பார்த்துங்க.
இப்போ மருத்துவமனையில் அனு அனுமதிச்சிருக்காங்க. இப்போ பலத்த காயத்தோட.
சரி இருக்கட்டும், அதெல்லாம் ஏன் தாராளமாக பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்ல. நாங்கள் எங்களுக்கு நியாயம் கிடைக்காம போக போகிறதில்ல, பார்க்கலாம்.
நான் ஒரு பெண் கவுன்சிலர்னு தெரியாமல் அவர் கையை தட்டி விடுறாரு. அதனால் அவங்க த தற்காப்புக்காக தடுத்த மாதிரி சொன்னாங்க.
அது அது சரி, எப்படி மட்டும் சொல்லலாம்.
அந்த பெண் கவுன்சிலர் இருக்க அந்த பெண் கவுன்சிலர் இருக்கைக்கு நாங்கள் போனோமா இல்லை எங்கள் இருக்கைக்கு வந்து அவங்க
அடி எதுங்க வேண்டாங்க, அவங்க வந்தாங்களா?
அவங்க வந்தாங்களா?
தாக்குறாங்களா அதை பாருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.